இனிய நண்பர்களே, காலை வணக்கம். இதோ ஓயாமல் ஓடும் இந்த கடிகாரத்தை பாருங்கள். ஓயாமல் ஓடும் கடிகாரம். நின்றால் நினைவாகிறோம், ஓடினால் வரலாறாகி விடுகிறோம். ஓட்டத்தின் துடிப்பே நம் உயிரின் இசை. உடல், மனம், உலகம், பிரபஞ்சம் எல்லாம் ஓடுதே. ஓட வேண்டுமா? இப்போதே கண்ணை கட்டுதா? துவக்க நொடியே தயக்கத்தில் தள்ளாடுகிறதா? நடப்பதற்கே பயமா? ஓடுவதற்கே தயக்கமா? நின்று நிமிர்ந்தால் நிமிடம் நின்று விடுமோ? இல்லை, விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம் சுவாசம் ஓடுகிறதே. நாமும் ஓடுவோம், ஓடிக்கொண்டே இருப்போம். ஓடும் ஒவ்வொரு அடியிலும் ஒளி காத்திருக்கிறது. அந்த ஒளி வெளிச்சம்தான் நம்மை புதிதாய் பிறக்கச் செய்கிறது. காலம் ஓடட்டும், நாமும் சேர்ந்து ஓடுவோம். ஓட்டத்தின் துடிப்பே நம் உயிரின் இசை. ஓயாமல் ஓடும் கடிகாரம், அதன் சத்தத்தில் சுழலும் நம் சுவாசம். நொடியின் டிக் டிக் ஓட்டத்தில் பிறக்கிறது அடுத்த நிமிடம் மட்டுமல்ல, நாளைய நம்பிக்கையும் கூட. உடல் ஓடுகிறது வேலை, வழி, வெற்றி நோக்கி. மனம் ஓடுகிறது கனவுகள், கவலைகள், களிப்புகள் வழியே. உலகம் ஓடுகிறது மாற்றம், மாறுதல், மறைவு வழியே. பிரபஞ்சம் ஓடுகிறது ஒளிக்கதிர், ஒழுங்கு, ஓசை வழியே. இன்பமோ அது துன்பமோ, விளையாட்டோ வேடிக்கையோ, தூக்கமோ துள்ளலோ, அனுபவித்துக் கொண்டே ஓடுவோம். அதில் நம் நினைவுகள் நிலைபெறும். நினைவுகள் நிலை பெறும்போது அந்த நிகழ்வு அனுபவமாகவோ அல்லது சாதனையாகவோ மாறுகிறது. அப்படி நொடியை சாதனை ஆக்கியவர்கள் நம்முடன் நிரந்தரமாக நினைவில் வாழ்கிறார்கள். ஓடிப்போன மணித்துளிகள் தான் வரலாறு ஆகிறது. அடுத்து வரப்போகும் போகின்ற நொடி இருக்கிறதே, அது கடந்த நொடி தந்த அனுபவத்தால் சிலருக்கு ஏங்கி எதிர்பார்க்கவோ, சிலருக்கு வேண்டவே வேண்டாம் அடுத்த நொடி என்ற மறுதளிப்பாகவோ இருக்கிறது. ஆனால் எப்படியும் அந்த நொடி, அந்த மணித்துளி நம்மை கட்டாயம் கடந்து செல்லும். இதுவும் கடந்து போகும் என்று இயலாமை தன்னிறக்கம் பொங்க விட்டுவிடப் போகிறோமா? இல்லை. புத்தம் புது வசந்தம் என்று பூமாலை சூட்டி வரவேற்கப் போகிறோமா?
இதுதான் நம்முடைய மனநிலை இருக்க வேண்டிய நிலை. அப்படியே நிறுத்த முடியுமா கடந்து போகும் இந்த முடிய நொடியை? நிறுத்தம் என்பது அது முடியாதது. ஒரு சுவாசம் இழந்த கனவு அது. ஒரு பறவை இறக்க இறக்கையை விரிக்க மறந்த பறப்பு அது. ஒரு இதயம் துடிக்க, ஒரு சுவாசம் உள்ளிழுக்க மறந்த அந்த நிலை. அதை விழிப்புணர்வுடன் எடு எதிர்கொள்ளப் போகிறோமா? நமக்கு தேவை அடுத்த நொடியின் ஓட்டம்தான். ஓடிக்கொண்டே இருப்போம். ஓடும் ஒவ்வொரு நொடிக்கும் ஒரு புது வேலை கொடுப்போம். ஒவ்வொரு நொடியையும் காலம் தரும் பரிசாக மாற்றுவோம். ஓட்டத்தின் துடிப்பே நம் உயிரின் இசை. ஓட்டம் என்பது ஒரு அர்ப்பணிப்பு. நம் வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் ஒளிக்கதிராக மாற்றும் ஓர் கலை. ஓட்டம் என்பது ஒரு அழைப்பு. ஓட்டம் நம்மை ஓர் உணர்வாக மாற்றுகிறது. முடிவில் புரிகிறது. இன்று நிறைவடையா முடியாது. எங்கிருந்து துவங்குகிறோம், எங்கே முடிகிறோம்? இது ஒரு கடிகார ஓட்டம். சுற்றி சுற்றி வரும் திசை தெரியாத பயணம். நம் பயணமே நம் அடையாளம். நம் ஓட்டமே நம் உயிரின் இசை. நிலையாமையே நம் நித்தியம். என்ன நண்பர்களே, நான் சொல்வது எதுவும் புரிந்த மாதிரியும் இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும். இதுதான் வாழ்க்கையின் நியதி. எனவே நிலையாமையே நம் நித்தியம் என்று கூறி அடுத்த கவிதை அல்லது வசன கவிதை ஏதாவது ஒன்றுடன் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.